மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் கழகத்துடைய அமைப்பு செயலாளரும் 10 ஆண்டுகள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியோடும் தமிழர் குலசாமி இதய தெய்வம் அம்மாவுடைய ஆசியோடும் தலைவருடைய ஆசியோடும் கூட்டுறவுத்துறையிலே முத்திரை பதித்து தேசிய விருதுகளை பெற்றுத்தந்து தமிழகத்திலே கூட்டுறவுத்துறையிலே ஒரு கிண்ண சாதனை படைத்திருக்கிற மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற நம்முடைய முன்னாள் அமைச்சரும் வருங்கால அமைச்சர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செல்லூர் கே ராஜு அவருடைய தலைமையிலே கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் தெற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் எஸ் எஸ் சரவணனுடைய ஏற்பாட்டிலே நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் தமிழரசன் அவர்களும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களும் அண்ணன் எம் எஸ் பாண்டியன் உள்ளிட்டவர்கள் அண்ணன் செல்லூர் கே ராஜு அவருடைய தலைமையிலே துவங்கி வைத்திருக்கிறார்கள். இப்போது நேரடியாக மக்களிடத்தில் நீதி கேட்டு வீடு வீடாக சென்று இந்த நாட்டிலே நடைபெறுகிற அவல ஆட்சியிலே வெறும் வெற்று விளம்பரங்களை மட்டும் வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிற கபட நாடகத்தை தோலுரித்து காட்டுகிற வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுகிற இந்த திண்ணை பிரச்சாரத்தை இப்போது துண்டு பிரசுரங்கள், சாதனை விளக்க துண்டு பிரசுரங்கள், அம்மா பேரவையினுடைய சாதனை விளக்க துண்டு பிரசுரங்கள், இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மாஸ்திரமாக நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம். அதை தாய் உள்ளத்தோடு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கி அன்னை மீனாட்சியினுடைய பேரருளாலே அம்மாவின் ஆட்சி 8 கோடி தமிழர்களுடைய நம்பிக்கையோடு 6.5 கோடி வாக்காளர்களுடைய நம்பிக்கையோடு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்கள் பணியாற்றுகிற அந்த முதலமைச்சர் அரியணையில் அமர்வதற்கு அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிற இந்த பணி மதுரை மாநகரில் இருக்கிற 4 தொகுதிகளிலும் எஸ் எஸ் சரவணன் அவர்கள் அனைத்து வாக்காளர்களையும் நேரிலே சந்தித்து ஒவ்வொரு வாரமும் அண்ணன் துவங்கி வைப்பார்கள். இந்த வாரம் அவரோடு சேர்ந்து துவங்கி வைக்கிற வாய்ப்பை கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் எங்களுக்கு வழங்கியதற்காக அவர் திசை நோக்கி கோடான கோடி நன்றியை காணிக்காக்கிறோம்.
சார், விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குது, எப்படி பாக்குறீங்க சார்?
வாங்க, திண்ணை பிரச்சாரத்தை போடுங்க வாங்க.
சார், அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு வந்து நாங்க ஒரு மறு வாய்ப்பு கொடுக்குறோம். ஆனா வந்து அதிமுக தொடர்பா எந்த வழக்கு போடக்கூடாது.
எல்லா தம்பி, இப்போ நாங்கள் திண்ணை பிரச்சாரம் பண்ணுறோம், தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுது. இது கேள்விக்கெல்லாம் காலையில் அண்ணன் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. எத்தனை தடவை சொன்னாலும் எத்தனை தடவை நீங்கள் கேள்வி கேட்டாலும் இதுதான் பதில், அவர் சொன்னதான் பதில். வாங்க,
இல்லண்ணே, 2 நாளா ஏடிஎம்கே
வாங்க, திண்ணை பிரச்சாரத்தை போடுங்க தம்பி.
இல்ல இல்லண்ணே.
காலையில் அண்ணன் அண்ணன் தம்பி.